இருக்கிற மக்களுக்கு பெயர் சூட்டுவது குறித்து அவர்களுடைய மதம் என்ன சொல்கிறது தெரியுமா? மங்களகரமான சொற்களை, நல்ல பொருள் தருகிற சொற்களை தங்களின் பிள்ளைகளுக்கு அவர்கள் பெயர்களாக சூட்டக்கூடாது, அதற்கு தடை. பெயர் வைப்பதிலுமா நம்ம நினைப்போம். ஆமாம், பெயர் வைப்பதிலும் தடை. ஆண்டாண்டு காலமாக தாழ்த்தப்பட்ட சமூகத்து மக்களை பெயரை வைத்து அடையாளம் காண்பார்கள். எப்படிப்பட்ட பெயர்களை வைப்பது? இருட்டு என்ற பெயர் பொருள் தருகிற பெயர், கேவலம் என்று பொருள் தருகிற பெயர், மட்டமான கருத்தை தருகிற பெயர், இவற்றைத்தான் அவர்கள் வைக்க வேண்டுமே தவிர உயர்வான கருத்தை தருகிற பொருட்களை தருகிற பெயர்களை பிள்ளைகளுக்கு அந்த சாதியை சார்ந்தவர்கள் சூட்டக்கூடாது என்று அவர்களுடைய சாதி சட்டம் சொல்கிறது. பௌர்ணமின்னு வைக்கக்கூடாது, அமாவாசைன்னு வைக்கலாம். அமாவாசை என்று பெயரை கேள்விப்பட்டிருப்பீர்களே, குறிச்சு வச்சுக்கோங்க, கண்டிப்பா தாழ்த்தப்பட்ட சாதிக்காரன். ஒரு பிராமணரோ வேற்று சாதிகளோ அமாவாசை என்று ஒரு பேரை நீங்க காட்டுங்க பார்க்கலாம். நான் மதத்தை நிந்தனை செய்வதற்காக சொல்லவில்லை, மத திரும்ப திரும்ப சொல்லிக் கொள்கிறேன். மதத்தின் பெயரால் கொடுமைப்படுத்தப்படுவதை, அடிமைப்படுத்தப்படுவதை எதிர்த்து நிற்கின்ற உரிமை மனித குலத்திலே பிறந்த அத்தனை பேருக்கும் இருக்கிறது. அதனால் நான் கேட்கிறேன், அவன் பிள்ளைக்கு அவன் பேர் வைப்பான், அதை தடுக்கிற அதிகாரம் உங்களுக்கு யார் தந்தது? ஆனால் சாதியின் பெயரால் தந்தீர்கள், தடுத்தீர்கள். அமாவாசை என்ற பெயர், மண்ணாங்கட்டி என்ற பெயர், பாவாடைன்னு பேரு சொல்லவே கேட்கவே ஒரு மாதிரி இருக்கும். பாவாடை இன்னும் என்னவெல்லாம் உள்ள போனா இன்னும் வைப்பாங்களோ தெரியாது. இப்படித்தான் வைக்க வேண்டும். புத்திசாலி என்று அர்த்தம் வருகிற நல்ல கருத்தை தருகிற சொற்களை வைக்க கூடாது என்று தடை விதித்திருந்தார்கள். இந்த தடையெல்லாம் உடைப்பதற்காக வேண்டிய ஒரு பெரும் புரட்சி இந்த தேசத்திலே நடந்தது. பெரியாரை பற்றி குறிப்பிட்டேனே, அவர் இந்த சாதிய ஏற்றத்தாழ்வை ஒழிக்க வந்த பொழுது பெயர் சூட்டுவதே ஒரு புரட்சிகரமான போராட்ட வடிவமாக அறிவித்தார் மக்கள் மன்றத்திலே. எப்படிப்பட்ட பெயரை சூட்ட வேண்டும் என்று தன்னுடைய தோழர்களுக்கு கற்றுத்தந்தார், அறிவுறுத்தினார். அந்த அறிவுறுத்தலுக்கு பிறகு ஏற்பட்ட பெயர் மாற்றங்கள் என்ன தெரியுமா? தாழ்த்தப்பட்ட சமூகத்து சொந்தங்கள் சில பேருக்கு பெரியாரே பெயர் வைத்தார். அன்றெல்லாம் தலைவர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தால் தொண்டர்கள் தமது பிள்ளைகளை கொண்டு போய் கொடுத்து பெயர் வைக்க சொல்வார்கள். அதிலே புரட்சி செய்கிறார். ஒரு நாள் ஒரு குழந்தை கொடுக்கப்படுகிறது, பெயர் வைக்கிறார், திருநெல்வேலியின் பெயர் வைக்கிறார்.
பிள்ளையோட தகப்பனுக்கு ரொம்ப கவலையா போச்சு. ஐயா என்னங்கய்யா ஊர் பேரை கொண்டு போய் வைக்கிறிய, வேற ஏதாவது நல்ல பேர் வைக்க கூடாதா? அப்ப அவரு சொல்றாரு, ஏன்பா பழனின்னு வைப்ப, திருப்பதின்னு வைப்ப, என் திருநெல்வேலின்னு வச்சா தப்பா, அது மட்டும் ஊர் தானே. வேண்டுமென்றே கலகம் செய்வதற்காக செய்த வேலை இது. இப்படி எல்லாம் செய்தாரே, ஆனால் பிரச்சனை தீர்ந்ததா? சாதி ஒழிந்ததா? அந்த மக்களுடைய வாழ்க்கை தரம் மேம்பட்டதா? மானமும் மரியாதையும் கொண்டவர்களாக அவர்கள் உயர்ந்து விட்டார்களா? இல்லையே. இன்னும் சில பேருக்கு வைத்திருக்கிறார் அவர். ஒரு நண்பர் கூட சொன்னார், அவருடைய தந்தைக்கு வைக்கப்பட்ட பெயரை பற்றி சொல்லுகிற பொழுது சொன்னார், அவருடைய தந்தையின் பெயர் தலைவன், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன். பெரியார் வச்சிருக்கிற பேர் என்ன? தலைவர். ஏன் தலைவர்? உன்னை எவன் கூப்பிட்டாலும் தலைவரேன்னு கூப்பிட்டாகணும் போ. அவர் எம்மா பெரிய ஐயங்காரா இருந்தாலும் தலைவரே இப்படிதான். என் பேர் அப்படி இல்லை, வேற என்ன பண்றது? இன்னொரு நண்பர் சொன்னார், அவரிடத்துல பெயரை கேட்கிற பொழுது அவர் சொல்லுகிறார், என்னங்க பேரு? கும்பிடுறஞ்சாமிங்கிறார். இல்லைங்க உங்க பேரு என்ன? கும்பிடுறஞ்சாமி. அதானுங்க பேரு. நீ அத்தனை பேரையும் பார்த்து கூழை கும்பிடு போட்டுக் கொண்டிருந்தாய். கும்பிடுறஞ்சாமி கும்பிடுறஞ்சாமி தோல்ல கிடந்த துண்டை தூக்கி கையில போட்டு கைகளை கட்டி அனைவருக்கும் கும்பிடு போட்டுக் கொண்டிருந்தாய். இனிமேல் உன்னை அழைக்கிறவன் எத்தனை பெரிய சாதியின் மேலே இருக்கிறவனாக இருந்தாலும் உன்னை கும்பிடுறஞ்சாமி தான் கூப்பிட்டாகணும். வையி பேர. புரட்சிகரமான பெயர்களை வைத்து மாற்றங்களை கொண்டு வந்து முயற்சி எடுத்தார். ஆனால் சமுதாயம் மாறல, மேம்படல, அடிமை தலை உடையவில்லை, அந்த மானமும் மரியாதை மீட்டெடுக்கப்படவில்லை. ஆனால் நபிகள் நாயகம் அவர்கள் பெயர் வைப்பதை சுற்றி சொல்லுகிற பொழுது உங்கள் குழந்தைகளுக்கு அழகிய பெயர்களை சூட்டுங்கள் என்று அன்றைக்கே சொல்லி தந்தார்கள். பெயரிலே சிக்கல், பெயர் வைக்க அனுமதி இல்லை, திருமணம் செய்ய அனுமதி இல்லை, கல்வி கற்க அனுமதி இல்லை. அவ்வளவு ஏன் குறைத்து சொல்லுகிறேன், நம்புவதற்கு கூட சிரமம் இருக்கலாம், ஆனால் நம்பித்தான் ஆக வேண்டும். அதுதான் வரலாறு. என்ன பிரச்சனை தெரியுமா? தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த பெண்கள் தங்களுடைய இடுப்புக்கு மேலே மேலாடை அணிவதற்கு இந்த தேசத்திலே தடை விதிக்கப்பட்டிருந்தது. கொடுமை இல்லையா? அயோக்கியத்தனத்தினுடைய உச்சம் இல்லையா? மானத்தை மரியாதையை மறைத்துக் கொள்வதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த ஆடையை ஒரு குறிப்பிட்ட சாதியிலே பிறந்தார் என்ற ஒரே காரணத்திற்காக நீ மான மரியாதையை இழந்து மார்பிலே துணி இல்லாமல் தெருவிலே நடக்க வைத்தார்கள் என்றால், இந்த உரிமையை பெறுவதற்காக இந்த தேசத்திலே பெரும் போர்க்களம் நடந்திருக்கிறது. 1818 திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலே போராட்டம் வெடிக்கிறது. என்ன போராட்டம்? போராட்டத்தின் பெயரே அதை சொல்லித்தரும் தோல் சீலை போராட்டம்.
நாங்க பொம்பளைங்க மேல சேலையை போட்டுக்குவோம். தோல் சீலை போராட்டம் என்ற போராட்டத்தை நடத்துகிறார்கள். 1828 26 திருவிதாங்கூர் சமஸ்தானத்து மகாராணி ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். நம்முடைய சனாதன தர்மங்கள் படி தாழ்த்தப்பட்ட பெண்கள் மேலாடை அணியக்கூடாது. சில பேர் அணிந்து செல்வதற்கு முயற்சி எடுக்கிறார்கள். அப்படி யாரேனும் நம்முடைய ராஜ்யத்திற்குள்ளே அணிந்து சென்றால் அவருடைய ஆடைகளை கிழித்து எறியுங்கள் என்று ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு அறிவிப்பை வெளியிடுகிறார். தேசமே ரணகலமாகிறது, ரத்த வெள்ளத்திலே மிதக்கிறது. 18 உயிர்கள் அந்த போராட்டத்திலே பலி கொடுக்கப்படுகிறது. அதற்கு பிறகுதான் அந்த பெண்களுக்கு மேலாடை அணிகிற உரிமை இந்த நாட்டிலே கிடைத்தது. கொடுமை இல்லையா? கொடுமையின் உச்சம் இல்லையா? சாதியை பற்றி என்ன நினைத்தீர்கள்? என்ன அது செய்திருக்கிற கொடுமைகளை வரலாற்றை படித்து பார்த்தால் பிரமித்து போவீர்கள். இப்படி எல்லாமா? இது கூட நடக்குமா? இப்படி கூட சொல்லி இருப்பார்களா? நம்முடைய பேச்சு வழக்கில ஒரு சாதியை பற்றி பேசுவோம். அடே பாவி சண்டாளாம், சண்டாள பயல. சில நேரங்களில் பேச்சு வழக்கிலே கேட்கிறோம். சண்டாளன் என்பது என்ன? அது என்ன ஒரு சாதாரண சொல்லா? தாழ்த்தப்பட்ட சமூகத்திலே இருக்கிற ஒரு சாதியின் பெயர் சண்டாளன். ஒரு திரைப்படத்திலே சண்டாளன் என்ற பெயரை பயன்படுத்தியதற்காக நீதிமன்றத்தில் வழக்கெல்லாம் தொடுக்கப்பட்டது. எங்க சாதியை பத்தி பேசிவிட்டாரு அப்படின்னு. சமீபத்தில் சண்டாளா என்ற பெயர் அது ஒரு சாதி. என்ன சாதி தெரியுமா? பிராமண ஆணுக்கும் சூத்திர பெண்ணுக்கும் பிறந்தவன் எவனோ அவனே சண்டாளன். பாவத்திலே மிக பெரும் பாவம் இதுதானோ. சண்டாளனாக இருப்பதே பெரும் பாவமா? மனு தர்மப்படி பாவத்திலே பெரும்பாவம். நாம சொல்லுவோம்ல, Quran உடைய சட்டப்படி பாவத்திலே பெரும்பாவம் இறைவனுக்கு இணை கற்பிக்கிற பாவம்னு சொல்லுவோமே, அந்த ஸ்டைல்ல பாவத்திலே பெரும்பாவம் சண்டாளனாக இருப்பது. ஏனென்றால் பிராமண ஆணுக்கும் சூத்திர பெண்ணுக்கும் அவன் பிறந்திருக்கிறான், அதுவே பாவம். பிறந்தவன் என்ன செய்வான் பாவத்திற்கு? இரண்டு பேர் இணையக்கூடாதவர்கள் இணைந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் மீது பிழை என்று சொல்லுங்கள். பிறந்தவன் என்ன செய்வான்? ஆனால் பிறந்தவனை குற்றப்படுத்துகிறது மனுநீதி. அதோடு மட்டும் விடல, அந்த சண்டாளனுக்கு சட்டம் வகுக்கிறது. சண்டாளன் எப்படி இருக்க வேண்டும், எதை பயன்படுத்த வேண்டும், எதை உடுத்த வேண்டும், அதற்கு விதிகளை சொல்லித் தருகிறது. அதிலே சொல்லப்படுகிறது, சண்டாளன் ஆடை அணியலாமா? அணியலாம். ஆனால் அந்த ஆடை பிணத்திற்கு போர்த்தியதாக இருக்க வேண்டும். காசு இருக்கின்ற காட்டி கடையில போய் துணியை வாங்கி அணிந்து கொள்ளக்கூடாது. பிணத்தின் மீது போர்த்தப்பட்ட ஆடையை தான் சண்டாளன் அணிய வேண்டும். சண்டாளர்கள் பாத்திரம் வைத்துக் கொள்ளலாமா? வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அவை உடைந்த மண் பாண்டங்களாக இருக்க வேண்டும்.
சில்வர் பாத்திரம், பித்தளை பாத்திரம், அலுமினிய பாத்திரம் பயன்படுத்தக்கூடாது, நீ சண்டால. சாதி சட்டம் சொல்கிறது. நகை அணியலாமா? அணியலாம். ஆனால் அது இரும்பினால் செய்யப்பட்டிருக்கணும், தங்க வெள்ளியெல்லாம் போட்டக்கூடாது. எத்தனை பெரிய கொடுமை பாருங்கள். இதுவெல்லாம் நடந்திருக்கிறது, இந்த தேசத்தை கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு எதிராக பெரும் கலகமும் யுத்தமும் இந்த நாட்டிலே நடந்து முடிந்திருக்கிறது. நம்முடைய கேள்வி என்ன? இப்படிப்பட்ட கொடுமைகளுக்கெல்லாம் தீர்வை தந்தது எது? பிரசித்தி பெற்ற எழுத்தாளர் கல்கி எழுதுகிறார், 50 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்ச்சியை தன்னுடைய இதழிலே அவர் குறிப்பிடுகிறார். நெல்லை மாவட்டத்திலே நடைபெற்ற நிகழ்ச்சி, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த 2 பேர், அண்ணன் தம்பி. தம்பி Islam த்தை ஏற்றுக்கொள்கிறார், வெளிநாடுகளுக்கு செல்கிறார், பொருளீட்டிக் கொண்டு ஊருக்கு திரும்புகிறார். ஊருக்கு திரும்பிய பிறகு அண்ணன் தம்பிக்கு இடையிலே சொத்து தகராறு வருகிறது. சொத்து தகராறை விசாரிக்க போகிற பொழுது அந்த கிராமத்திலே இருக்கிற முஸ்லிம் பெரியவர்களும் பலரும் அமர்ந்திருக்கிறார்கள். வெளியிலிருந்து அண்ணனும் தம்பியும் வருகிறார்கள். தம்பி வந்தவன் நேராக சென்று அந்த சபையோருக்கு அருகிலே போய் அமர்ந்து கொள்கிறான். அண்ணன் வந்தவன் தூரத்திலே நின்று கைகட்டி நிற்கிறான். என்னை பாதித்த ஒரு பெரிய நிகழ்ச்சி என்று அவர் எழுதுகிறார். இந்த அந்தஸ்து அங்கீகாரத்தை கொடுத்தது எது என்று கேட்டால் அவன் ஏற்றுக்கொண்ட Islam தான் அவனுக்கு அதை கொடுத்திருக்கிறது. இவன் அதை ஏற்கவில்லை, அவனுக்கு அந்த சமதர்மம் கிடைக்கவில்லை. இப்படி எண்ணற்ற பல கொடுமைகளுக்கு காரணமாக அடிப்படையாக திகழ்கிற, மனித உரிமைகளை பறிக்கிற, நசுக்குகிற சாதியின் பெயரால் நடைபெற்றக்கூடிய இந்த அநியாயங்களுக்கு ஒரே தீர்வு நபிகளார் காட்டிய தீர்வு, வேறு எதுவும் இல்லை. இன்றைக்கு கூட நீங்கள் பாருங்கள், அது குறித்த சிந்தனையற்ற எத்தனை சொந்தங்கள் தங்களை தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுவதை குறித்து அக்கறை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பஞ்ச கௌமியம் என்று ஒன்றை சாப்பிட சொல்வார்கள். இந்து மக்களிடத்திலே பிரபலமான ஒரு சொல்லாடல். இந்த பஞ்ச கௌமியத்தை எந்த உயர் சாதிக்காரராவது சாப்பிட்டதாக வரலாறு உண்டா? அது என்ன பஞ்சகௌமியம்? பசுமாட்டுடைய பால், தயிர், நெய், மூத்திரம், சாணம். மாட்டுச்சாணியும் மாட்டு மூத்திரமும் கலந்திருக்கிற பஞ்சகௌமியத்தை சாப்பிட வேண்டும் என்று ஒரு சாராரை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். பக்தியின் பெயரால் சாப்பிடுகிறார்கள். மேல் சாதிக்காரர்கள் சாப்பிட்டார்களா? ஆடி மாசம் பீடை மாசம் என்று வைத்திருக்கிறார்கள். கேட்கிறேன், ஆடி மாசத்துல கல்யாணம் வைக்காத, நல்ல காரியம் வைக்காத, கிரகப்பிரவேசம் வைக்காத, இந்த ஆடியிலே அனைத்து காரியங்களையும் எளிதாக, ஒரு எல்லா மகாலும் காலியாக கிடக்கும், எல்லா ஜவுளி கடையும் காலியாக கிடக்கும். ஜவுளி கடைக்கார வியாபாரத்தை கூட்டணுன்றக்காண்டி ஆடி தள்ளுபடிங்கிற பேர்ல உள்ளுக்குள்ள உட்டாரக்கடி வேலையெல்லாம் பார்க்கணும். அப்படி எல்லாம் எல்லாம் ஃப்ரீயா ரொம்ப இலகுவா கிடைக்குமே. அந்த நேரத்துல யாரும் கல்யாணம் பண்ணாதுன்னு சொல்லிட்டு பிராமண சமுதாயம் மட்டுமே திருமணம் செய்யும். கேட்டா எங்களுக்கு பீடை இல்ல, உங்களுக்கு தான் பீடை. இவரை சிக்கலில் தள்ளிவிட்டு அவர்கள் மட்டுமே சுதந்திரமாக இருக்கிறார்களே, கேள்வி எழுப்ப வேண்டாமா? இதையெல்லாம் உடை தெரிய வேண்டாமா? உடை தருகிற ஒரே வழி நபிகள் நாயகம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் இது போன்ற கொடுமைகளில் சிக்கி கிடந்த மனித சமுதாயத்திற்கு அறைகூவல் விட்டார்கள். யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, இன்னா கலக்னாக்கும் மின் ஸக்கரின் வ உன்சா, உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்திருக்கிறோம். வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு, உங்களை கிளைகள் கோத்திரங்களாக நாம் ஆக்கி இருப்பது ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளத்தான், உயர்வு தாழ்வு கற்பிக்க அல்ல. அந்த சாதி மேல் சாதி, இந்த தெருக்கார உயர்ந்த தெரு என்பதற்காக அல்ல, யார் என்ன இன்னார் என்று அறிந்து கொள்ளத்தான். இந்த ஒற்றை சொல்லின் வழியாக கூடியிருக்கிற இத்தனை ஆயிரம் மக்கள், கூடாமல் உலகமெங்கும் பல்கி பரவி கிடக்கிற பல கோடிக்கணக்கான மக்கள், அத்தனை பேருக்குமான விடுதலையை, அத்தனை பேருக்குமான சுதந்திரத்தை, அத்தனை பேருக்குமான சுயமரியாதையை, அத்தனை பேருக்குமான மானத்தை மரியாதையை மீட்டெடுத்த தலைவர் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி பேருரைகளை குறிப்பிட்டார்கள். நாமெல்லாம் எங்கிருந்து வந்தோம்? அப்படிப்பட்ட சாதியில் இருந்தவர்கள் தானே, இல்லை மறுக்க முடியுமா? நம்மை பெரும்பாலானவர்கள், கணிசமானவர்கள் இப்படி ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஏற்றுக்கொண்டு வந்தவர்கள் தானே. இன்றைக்கும் பல ஊர்களில் முஸ்லிம் மகல்லாக்களில் சில பெயர்களை நீங்கள் பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அஞ்சு வர்ணம் என்ற பெயரிலே ஒரு ஊரே இருக்கிறது. நெல்லை மாவட்டத்திலே தென்காசி என்ற முஸ்லிம்கள் நிறைந்திருக்கிற ஒரு பகுதியிலே பல்லாயிரக்கணக்கான வீடுகள் இருக்கிற ஒரு மஹல்லாவினுடைய பெயர், ஒரு பள்ளிவாசலுடைய பெயர் அஞ்சு வர்ணம் பள்ளிவாசல். அது என்ன அஞ்சு வர்ணம்? வர்ணம் என்பது சாதியை குறிக்கிற இன்னொரு வார்த்தை, வர்ண பேதம் என்பார்கள். 4 சாதி, அதை தாண்டி அஞ்சாவது சாதி பஞ்சம் என்பாங்க, அதான் அஞ்சாம் சாதி.
நெத்தியில பிறந்தவன், தோல்ல பிறந்தவன், தொடையில பிறந்தவன், காலில் பிறந்தவன், 4 பேரை சொல்லிட்டு அதை தாண்டி பிறந்தவர்கள், கடவுளை தாண்டி பிறப்படுத்தவர்கள் பஞ்சவர்கள் என்கிறார்கள், அஞ்சாம் சாதி என்கிறார்கள். அந்த அஞ்சாம் சாதியை சார்ந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் Islam த்தை ஆற தழுவினார்கள். இன்றைக்கு போய் பாருங்கள், அவர்களை சார்ந்தவர்கள் பள்ளியிலே முன்னால் நின்று வழி நடத்துகிறார்கள் இமாம்களாக. ஆனால் அந்த சாதியிலே இருக்கிற மக்களுக்கு தங்களுடைய வழிபாட்டு தலத்திலே இடம் உண்டா? நீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டது. என்ன தீர்ப்பு? எல்லா சாதிக்காரர்களும் அர்ச்சகராகலாம் தீர்ப்பளித்து விட்டது. ஆனால் தாழ்த்தப்பட்டவனுக்கு அந்த உரிமை கிடைத்திருக்கிறதா? காமாட்சி அம்மன் கோவிலில், மீனாட்சி அம்மன் கோவிலில், விசாலாட்சி அம்மன் கோவிலில் பூசாரியாக அர்ச்சகராக பணியாற்றுகிற வாய்ப்பு, ஏன் அந்த கருவறைக்குள்ளே நுழைகிற வாய்ப்பு இவர்களுக்கு உண்டா? வேதத்தை படிக்கிற வாய்ப்பு உண்டா? சமீபத்திலே துக்ளக் பத்திரிகையிலே வந்த ஒரு செய்தி, ஒரு அறிவிப்பு, ஒரு விளம்பரம். ஸ்ரீரங்கத்தில் வகுப்புகள் ஆரம்பம். என்ன வகுப்பு? யஜுர் வேத வகுப்புகள் ஆரம்பம். 2 ஆண்டு டிப்ளமோ படிப்பு, 10ஆம் வகுப்பு முடித்தவர்கள், இப்படி நிறைய ரூல்ஸ் போடுறாங்க. இந்த வகுப்பிலே வேத பிரயாணங்கள், பூஜை வழிமுறைகள், இன்ன பிற மதம் சார்ந்த வழிபாடு சார்ந்த செய்திகள் அனைத்தும் இந்த 2 ஆண்டு டிப்ளமோ படிப்பிலே கற்றுத்தரப்படும். அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதுக்கு கீழே ஒரு வரி போடுகிறார், பிராமண மாணவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். சான்ஸே இல்லை, வாய்ப்பே இல்லை. அப்ப எப்படிப்பட்ட கொடுமை! இன்றைக்கு வரைக்கும் தீர்ந்த பாடில்லை. இன்றைக்கும் இரட்டை குவளை இருக்கிறது, இன்றைக்கும் சாதி பிரச்சனை இருக்கிறது. கிராமங்களுக்கு போய் பாருங்கள். இதையெல்லாம் உடைத்து தகர்த்து மனிதனை மனிதனாக, மனிதனை மகானாக போற்ற வேண்டாம், மனிதனை மனிதனை விட மேம்பட்டவனாக பார்க்க வேண்டாம், மனிதனை மனிதனாக பார்க்கிற வாய்ப்பு எங்கே கிடைக்கிறது? இந்த பிரச்சனைக்கான தீர்வு எங்கு இருக்கிறது என்றால் Islam த்தில் நபிகளாருடைய வழிமுறையில் அதில் மட்டும்தான் இருக்கிறது. எந்த வேதமும் இல்லை. நாம் எங்கிருந்து வந்தோம் என்ற தெளிவில்லை, அது குறித்த ஞாபகமே நமக்கு இல்லை. அனைவரும் அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான்களாக, உறவு பாராட்டுகிற இரத்த பந்தங்களாக மாறி போய் நிற்கிறோம் என்றால் நபிகளார் காட்டிய வழி நம்மை எப்படி மாற்றி இருக்கிறது? இந்த பிரச்சனைக்கு இதை தாண்டி நீங்கள் எத்தனை சட்டம் போட்டாலும், வெறுமனே பள்ளி பாடங்களில் குழந்தைகளுக்கு, பள்ளி புத்தகத்தில் குழந்தைகளுக்கு தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனிதத்தன்மையற்ற செயல் என்று எழுதி எழுதி பாடம் நடத்துவதால் இதற்கு தீர்வு கிடைத்துவிடப் போவதில்லை. Islam த்தை பாருங்கள், Islam த்தை தழுவுங்கள். Islam ஒன்றே அதற்கான தீர்வு. இதை தாண்டிய தீர்வு வேற எதுவும் இல்லை.
அதே போல சமூகத்தை பீடித்திருக்கிற பரவலாக மீண்டும் மீண்டும் விவாதிக்கப்படுகிற பிரச்சனைகள் என்று எடுத்துக்கொண்டால் பெண்களுக்கு ஏற்படுகிற இழப்புகள் குறித்த பிரச்சனை, பாலியல் பிரச்சனை, வன்புணர்ச்சிக்கு ஆளாக்கப்படுகிற பிரச்சனை. எந்த பத்திரிகை எடுத்தாலும் அந்த செய்தி இல்லாத நாளே இருக்காது. எல்லா நாட்களிலும் பாலியல் வன்புணர்ச்சி செய்திகள். திடீரென்று நாடே கொந்தளிக்கிறது. 2 ஆண்டுகளுக்கு முன்னால் டெல்லியிலே மருத்துவ மாணவி கற்பழிக்கப்பட்ட பொழுது மொத்த தேசமும் கொந்தளித்து எழுந்தது. என்ன பண்றது எல்லாரும் கேட்டாங்க. ஜனாதிபதி மாளிகை முற்றுகையிடப்பட்டது. பல்லாயிரக்கணக்கான இளம்பெண்கள் கூடி நின்று ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். ஒரு தனிநபர் நீதிபதியுடைய தலைமையிலே கமிஷன் அமைக்கப்பட்டது. அந்த கமிஷன் தலைவர் வர்மா சொன்னார், எனக்கு இது குறித்து 60,000 ஆலோசனைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இது குறித்து பாலியல் வன்புணர்ச்சியை தடுப்பது எப்படி என்று நாட்டிலே 60,000 ஆலோசனைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அவரும் பரிந்துரை செய்தார், அதையும் சட்டமாக்கினார்கள். அதற்கு முன்னாலும் சட்டம் இருக்கிறது, இன்றைக்கும் சட்டம் இருக்கிறது. ஆனால் பெண்கள் மீதான தாக்குதல், பாலியல் வன்புணர்ச்சிகள், வன்முறைகள் குறைந்திருக்கிறதா? குறைய காணோம். காரணம் என்ன? பிரச்சனைக்கான ஆணி வேறு எங்க இருக்கிறது, பிரச்சனை எதனால் ஏற்படுகிறது என்பதை பார்க்காமல் மேலோட்டமாக பிரச்சனையை பார்க்கிறார்கள். அதுவே ஒரு பிரச்சனை. ஒரு பிரச்சனை எப்படி அணுகணுமோ அப்படி அணுகணும், அப்படி அணுகிறது இல்லை, இஷ்டத்துக்கு அணுகிறார்கள். மேலோட்டமாக இலைகளை வெட்டுகிறார்கள், கிளைகளை வெட்டுகிறார்கள், மரக்கொப்புகளை வெட்டுகிறார்கள். விஷ விருட்சத்தை வீழ்த்த முடியுமா? ஆணி வேரை பிடுங்கி எறியாதவரை இந்த பிரச்சனைக்கு தீர்வு, எந்த பிரச்சனைக்கும் தீர்வில்லை. மருத்துவ மாணவி கற்பழிக்கப்பட்ட நேரத்தில் நாடு முழுவதும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு சொன்னார்கள். அந்த தீர்வை பார்த்தாலே சிரிப்பா உட்கார்ந்து சிரிக்கும். ஆந்திராவிலே ஒரு காவல்துறையினுடைய உயர் அதிகாரி ஒரு பெண்கள் கல்லூரிக்கு சென்று அங்கிருக்கிற மாணவிகளிடத்துல தங்களை தற்காத்துக் கொள்வது எப்படி அப்படின்னு ஒரு கிளாஸ் நடத்துறாரு. அதுக்கு அவர் ஒரு வழிமுறையை சொல்லி தர்றாரு. என்ன வழிமுறை தெரியுமா? எல்லாரும், எல்லா பெண்களும் கையில டேக்கில ஒரு 50 கிராம் மிளகா பொடி பாக்கெட்டை எடுத்து பையில வச்சுக்க. என்னவா பாலியல் வன்புணர்ச்சிக்கு காவல்துறை அதிகாரி சொல்ற தீர்வு. மிளகா பொடி பாக்கெட்டை பையில வச்சாச்சுன்னா அவன் வர்ற நேரத்துல ஜிப்ப திறக்கணும், பாக்கெட்டை எடுக்கணும், அதை உடைக்கணும், லாபமா கையில எடுத்து எதிராளி கண்ணுல போடணும். இது வரைக்கும் அவன் கை என்ன மாங்காய் பறிச்சுக்கிட்டா இருக்கும்.
தீர்வு. அவ்வளவு ஏன், அதை விட ரொம்ப சூப்பரான ஒரு தீர்வு யாரு சொன்னா? மயிலாடுதுறையிலே அந்த நேரத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம், மாதர் சங்கத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்திலே அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். இந்த பிரச்சனைக்கான தீர்வுகளில் ஒன்றாக என்ன தீர்வு என்று கேட்டால், தொலைக்காட்சியில் திரைப்படத்தில் மதுபானம் குடிக்கிற காட்சிகள் வருகிற பொழுது, மதுபானமோ புகை பிடிக்கிற காட்சிகளோ வரும் பொழுது கீழே ஒரு ஸ்க்ரோலிங் போடுவாங்க. புகைப்பது உடலுக்கு தீங்கானது, மது அருந்துவது உடலுக்கு தீங்கு தரக்கூடியது. அதே மாதிரி டிவியிலையும் சினிமாவிலையும் கற்பழிக்கிற காட்சி வந்தா இது சட்டப்படி குற்றம்னு ஒரு ஸ்க்ரோலிங் போட்டுருங்க. எல்லாம் பாப்பானா, பார்த்தோன்னே திருந்திருவானா? ஒரு மாதர் சங்கத்துடைய தீர்வு. இவங்கெல்லாம் மாதர்களை வழிநடத்துறா உட்பட்ட மாதிரி தான். ஆனால் Islam பார்க்கிறது எதனால் இது ஏற்படுகிறது? பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. அதிலே முக்கிய காரணம் ஒன்று. முக்கிய காரணம் என்ன? பெண்களுடைய குறைந்த ஆடை பல நேரங்களில் நல்ல மனிதர்களையும் கூட வழிதவர செய்து விடுகிறது. அரைகுறை ஆடையோடு பெண்கள் வருகிற பெண்ணுடைய உடலே இயற்கையில கவர்ச்சிகரமாகத்தான் இறைவன் படைத்திருக்கிறான். ஒரு ஆணை ஈர்க்கிற வகையில் தான் படைத்திருக்கிறான். இறைவன் படைத்ததனுடைய நோக்கம் என்ன? அப்பதான் கணவன் மனைவி சந்தோஷமா குடும்ப வாழ்க்கையில ஒன்றிணைந்து செல்ல வேண்டும் என்பதற்காக இறைவன் ஏற்படுத்தி ஏற்பாடாது. அந்த கவர்ச்சியை நீங்கள் உலகத்தாருக்கு கடைவிரித்து காட்டினால், அடுத்தவருடைய உணர்ச்சியை தூண்டுகிற வகையில உங்கள் உடல் அங்கங்களை எடுப்பாக காட்டினால், எந்த அளவுக்கு இந்த போராட்டத்திலே நீங்க பார்க்கலாம். நிர்பயா மருத்துவ மாணவியுடைய பிரச்சனை போராட்டம் நடக்கிறது. அந்த போராட்ட நேரத்துல சில இளம் பெண்கள் டி ஷர்ட் அணிந்து வந்திருக்கிறார்கள். அந்த டி ஷர்ட்டுடைய வாக்கியங்களை க்ளோஸ் அப் பண்ணி காட்டுறாங்க. நமக்கே பகீர்னு இருக்கு. இவர்கள் எதற்கு வந்திருக்கிறார்கள்? வன்புணர்ச்சிகளை குறைப்பதற்கா அல்லது பெருக்குவதற்கா என்று கேட்கிற அளவிற்கு இளம் பெண்களுடைய மார்பு பகுதியிலே டி ஷர்ட்டிலே கொட்டை எழுத்துக்களில் எழுதி வைத்திருக்கிறார்கள். எப்படி? ஹெவி வெயிட் ஒரு பெண்ணுடைய டி ஷர்ட்ல, இன்னொரு பெண்ணுடைய டி ஷர்ட்ல டச் மீ. அவன் பாப்பான், ஓ டச் பண்ண சொல்லியிருக்கா போல இருக்கு அப்படின்னு டச் பண்ணுவான். அதுக்கப்புறம் தொட்டு புட்டான், தொடச்சு புட்டான், நீ தானே அம்பு பண்ணுன. காட்டுறதும் அகோரமா காட்டுறது, எழுதுறது அகோரமா எழுதுறது. அப்படியானால் என்ன நடக்கும்? அப்ப Islam சொல்லுகிற தீர்வு, நபிகளார் சொல்லுகிற தீர்வு, பெண்கள் தங்களுடைய முகத்தையும் முன்கையையும் தவிர அனைத்து பாகங்களையும் அதனுடைய கனபரிமாணங்கள் கூட தெரியாத வகையில் முழுமையாக மூடிய நிலையில் அந்நிய ஆண்களுக்கு முன்னால் வெளிப்படுங்கள்.
தேவையில்லாம உன்னுடைய உணர்ச்சியை தூண்டாத. ஆம்பளை என்னைக்குமே ஆம்பளை தான். அவர் அஜர்த்தா இருந்தாலும் சரி, அதிகாரியா இருந்தாலும் சரி, ஆம்பளை ஆம்பளையா தான் இருப்பாரு. நீ பொம்பளை பொம்பளை மாதிரி நடந்துக்க. ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் ஓபன் பண்ணி விட்டனா அதுவும் தெரியுது. இன்னும் சொல்வதாக இருந்தால், பத்திரிகையாளர் ஞானின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் ஒரு பத்திரிகையில ஒரு சவால் விட்டிருந்தால், உலகத்திலே ரொம்ப கவர்ச்சிகரமான ஆடை எது என்று கேட்டால் சேலையைத்தான் நான் முதலிடத்தில் வைப்பேன், யாருக்காவது மாற்று கருத்து இருந்தா நேரடி விவாதத்துக்கு தயாரான்னு கேட்டிருந்தார். நெசமும் அப்படித்தானே? ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் திறந்து கவர்ச்சிகரமான பகுதியை ஆண்களுடைய கண்களுக்கு விருந்தாக்குகிற வகையிலே சேலையை அணிந்து கொண்டு சென்றால் என்ன ஆகும்? அவன் முழுசா மறைங்க. யாரெல்லாம் பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுகிற இடத்துல இருக்கிறாங்களோ எல்லாரும் இதை ஏற்றுக்கொள்கிறார்கள். நீங்க பாருங்க, பல்வேறு இடங்களில் திருப்பதி தேவஸ்தானத்திலே எழுதி போட்டிருக்கிறார்கள் 3 மொழியிலே, அரை உடை ஆடையோடு பெண்கள் மேல கோவிலுக்கே வரக்கூடாது, மலைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு திருப்பதி கோவிலில் ஏழு கொண்டல வாழா இந்த நாட்டிலே பெரிய பணக்கார சாமி. மொழிவாரி அடிப்படையில் மாநிலங்களை பிரிக்கிற பொழுது தமிழ்நாட்டுக்கு எப்படியாவது திருப்பதியை புடுங்கிடணும்னு ரொம்ப பாடுபட்டாங்க, கிடைக்கவே இல்லை. அவ்வளவு பெரிய பணக்கார சாமி. அவர்கள் முஸ்லிம்கள் இல்லை, Quran அடிப்படையில் சொல்லல, ஆனா அவங்க அறிவை கொண்டு சிந்தித்தால் இதுதான் கரெக்டான தீர்வு, வேற வழி இல்லை. இந்த தீர்வை தவிர வேறு தீர்வுகளை முன்வைத்தால் சிக்கல் உண்டாகும். அரைகுறை ஆடையோடு பெண்கள் வழிபாட்டு தலத்துக்குள்ளே வந்தா சாமியை கும்பிடுறவன் சாமி கும்பிட மாட்டான், மாமியை கும்பிட ஆரம்பிச்சிருவான். வேண்டாம் பஞ்சாயத்து. மதுரையில மதுரை ஆதீனம் அருணகிரிநாதர் ஒரு இந்து மதத்தினுடைய மடாதிபதி தலைவர், அவர் ஒரு பத்திரிகையாளரை சந்தித்த அந்த நேரத்திலே சொன்னார், நாட்டிலே இருக்கிற இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் என அத்தனை சமுதாய பெண்களும் முஸ்லிம் பெண்கள் ஆடை அணிவதை போல தங்களை முழுதாக மறைத்துக் கொள்கிற ஆடைகளை அணிய வேண்டும், அதுதான் இந்த பிரச்சனைக்குரிய தீர்வை தரும் என்று அவரும் சொல்லியிருந்தார். அப்ப Islam த்திலே இதை கடைபிடித்து பாருங்கள், பெண்களுடைய உயிருக்கு கற்புக்கு பாதுகாப்பை தருகிறது. அதை தாண்டி சிலது நடக்கும், அதற்கு வேறு தீர்வு இருக்கிறது. அது ஒரு 2% தண்டனைகளை தீர்வு. இதை தாண்டி குற்றங்கள் பெருகுகிறதா, தண்டனைகளை கடுமை காட்டுங்கள். கூட்டி கொண்டு போய் உள்ள உட்கார வச்சு சோறு கொடுக்கிறது, கறி கொடுக்கிறது, பேப்பர் படிக்க வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கிறது, வாரத்துல ஒரு நாள் சினிமா பார்க்க ஏற்பாடு செஞ்சு இந்த வேலையை பார்க்காத, கடும் தண்டனைகளை கொடுங்கள். ஆனா நம்ம நாட்டுல குற்றங்களை குறைப்பதற்கு தீர்வு என்ன? கூட்டி கொண்டு போய் ஜெயில அடைச்சிட வேண்டியது. 4 மாசத்துக்கு நிம்மதியான தூக்கம்.
சாயங்காலம் 6ல இருந்து காலையில 6 மணி வரைக்கும் சூரியன் மறைஞ்சா செல்லுக்குள்ள ரூமுக்குள்ள போயிட வேண்டியதா முடிஞ்சிச்சு. வெளியில நிம்மதியா ஒழுங்கா இருக்கிறவங்க கூட 10 மணி 11 மணி 12 மணி வரைக்கும் உழைச்சி களைச்சி 6 மணி நேரம் தூக்கம் கிடைக்கிறது கஷ்டமா இருக்கிறது. ஆனால் திருடிவிட்டு கொள்ளையடித்து விட்டு கற்பழிப்பு வழக்குகளில் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றால் நிம்மதியான தூக்கம், மணி அடிச்சா சாப்பாடு, ஒரு பஞ்சாயத்தும் இல்ல. அதுலயும் கடந்த முறை திமுகவுடைய ஆட்சியில அற்புதமான ஒரு சட்டம் ஒன்றை போட்டார்கள். என்ன சட்டம் தெரியுமா? உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவு இல்ல, எனவே வாரத்துல ஒரு நாள் சிறைவாசிகளுக்கு சிக்கன் பீஸ் போடணும் அப்படின்னு சட்டம். சென்ட்ரலுக்கு பக்கம் இருந்த ஜெயில சென்னையில இருந்தத ரொம்ப நெருக்கடியா இருக்குதுன்னு சொல்லிட்டு காற்றோட்டமான புழல் ஏரிக்கு பக்கத்துல வாங்கன்னு ஏரியாவை தூக்கி மாத்தி ரொம்ப ரிலாக்ஸா இருக்கட்டும், போயிட்டு வந்து திட்டம் போட்டு அடுத்து செய்யணும் இல்லையா? தீர்வா? இப்படி மனிதர்கள் காட்டுகிற தீர்வுகள் அனைத்துமே அரைகுறை தீர்வாக, நோக்கத்தை நிறைவு செய்யாத தீர்வாக இருக்கிற பொழுது நபிகளார் காட்டுகிற தீர்வு அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும், பாலியல் பிரச்சனையா, அரசியல் பிரச்சனையா, பொருளாதார பிரச்சனையா, சாதி பிரச்சனையா, அனைத்திற்குமான தீர்வு, தெளிவான தீர்வு, எளிதான தீர்வு, முழுமையான தீர்வு என்று அற்புதமான தீர்வுகளை இறைவனிடமிருந்து பெற்று நமக்கு வழங்கி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தீர்வுகளை கடைபிடித்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுகிற நன்மக்களாக மாற வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
OnlinePJ subscribe பண்ணுங்கள். Thank you.